கமல், ரஜினி கூடலாம் அவர் goundamani சோலோவாக பண்ணுவார். அதனால தான் இவங்க ஏன் கழட்டி விட்டாங்கன்னா, நமக்கு சரிசமமாக வந்து நம்மளே கலாய்க்கிறாரு சில நேரங்களில். அது இல்லாமல் வாப்பா போ பண்ணுன்னு சொல்கிறாரு. கார்த்திக் கூட, பிரபு கூட, இவங்க கூட நான் பண்ணும்போது ஹீரோ மாதிரி, ஹீரோ கூட இவருக்கும் ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி இருக்கணும்.
என்னதான் அந்த நகைச்சுவை திறமை வந்து அதிக அளவில் இருந்தாலுமே ஒரு நடிகருக்கு அப்படிங்கிறது வந்து குடும்ப சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
கவுண்டமணி சாருடைய குடும்பத்தை பத்தி பெருசா எங்கேயுமே வெளியே அவர் வந்து பேசினதோ இல்லோ ஏதோ இன்டர்வியூ எதுவுமே கொடுத்தது இல்லை. குடும்பத்தை வந்து என்னைக்குமே ரகசியமா மறைத்து வைத்தே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒரு முறை நானே கேட்கும்போது, நீங்கள் நடிகனாகாமல் இருந்ததை என்ன பண்ணியிருப்பீங்கண்ணே? என்ன ஊரில் போய் மாடு மேய்ச்சிட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பேன். எங்கள் அப்பா விவசாயம், நான் தான் அதுதான் ஏதோ நடிக்க வந்து இப்போ உங்ககிட்ட காசு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டார். அவருக்கு 2 பெண்கள், பெண் குழந்தை தான். அவருடைய சாந்தின்னு அவர் மனைவி, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர். பிறகு அவர் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு நல்லா கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணார். இடையில வந்து மஞ்சக்காமலை வந்துருச்சு. படுத்த பிறகு தான் அவர் கொஞ்சம் உணவு முறையெல்லாம் மாத்துறாரு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் sabitha joseph sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நான் நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை ஒன்ஸ் அகைன் மீட் பண்ணதுல.
Okay sir.
So Goundamani அவர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல் மூலமா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
யார் இந்த கவுண்டமணி, இவருடைய ஆரம்ப காலம் எப்படி சார் இருந்துச்சு?
கமல், ரஜினி கூடலாம் அவர் goundamani சோலோவாக பண்ணுவார். அதில் என்னென்ன கண்டிஷன் வந்து கார்த்திக் கூட, பிரபு கூட, இவங்க கூட நான் பண்ணும்போது ஹீரோ மாதிரி, ஹீரோ கூட இவருக்கும் ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி இருக்கணும். ஒரு சாங் இருக்கணும். எல்லாத்தையும் அவங்க கூட சாங் பாடும்போது இவரும் வந்து ஒரு டான்ஸ் ஆடுவார். அப்படி இப்படின்னு ஒரு ஃபைட்டுன்னு பண்ணுவார். ஃபைட்டு கூட இவரும் சேர்ந்து ஒரு 4 ஃபைட் பண்ணுவோம், சேர்த்துக்கணும். அப்புறம் சரிசமமாக தான் வருவார். கவுண்டர் இவரே வந்து ஏன்பா வாப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவார் இவரை, கமலை, ரஜினியை. அதனால தான் இவங்க ஏன் கழட்டி விட்டாங்கன்னா, இவர் வந்து நமக்கு சரிசமமாக வந்து நம்மளே கலாய்க்கிறாரு சில நேரங்களில். அது இல்லாமல் வாப்பா போ பண்ணுன்னு சொல்கிறாரு. அதாவது ஒரு ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக வரும்போது இவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அண்ணேம்பாங்க, தலைவா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவர் நிற்க மாட்டார். அவர் கூப்பிட்டு பேர் கூப்பிட்ற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு கலாட்டாவாக பண்ண ஏதாச்சும் இது பண்ணுவார், ஒரு நக்கல் அடிச்சிடுவார். அதனால்
சார் அந்த கவுண்டர் மணி, அதாவது கவுண்டமணியா மாறுச்சு.
ஆமாம் ஆமாம்
இந்த கவுண்டர் அப்படிங்கிறது ஆன் ஸ்கிரீன் மட்டும் இல்லாம ஆஃப் ஸ்கிரீன்லயும் நடந்திருக்கு நிறைய சம்பவங்கள்.
நடந்து
அதனாலேயே ரஜினி சார் கூடயும் கமல் சார் கூடயும் ஒரு சில மனஸ்தாபம்லாம் வந்திருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை
ஆமாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் வச்சுருவார். என்னென்னா இவங்க யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஹீரோவாக இருக்கோம், நமக்கு சரிசமமாக வர்றாரு, நம்மளை வந்து கலாய்க்கிற மாதிரி பேசுவார், கமெண்ட் பண்ணிடுவார். சில நேரங்களில் வந்து இப்போ டைலாக் கூட அவர் பேசுகிற மாதிரி இருக்கும். வாப்பா வாப்பா போகலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஹீரோவை யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு இவங்க நினைப்பாங்க. ஹீரோவை நீங்கள் அண்ணேன்னு சொல்லணும், தலைவன் சொல்லணும், அந்த மாதிரி சொல்லணும். ஹீரோவுடைய டேமேஜ் இதை இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரி பண்ணுவார். அதனால் பிரபு கார்த்திக்னு அவங்க எடுத்துக்குவாங்க. பிரபு கார்த்திக் சத்யராஜன் அண்ணே அண்ணே அப்படிம்பாங்க, அதை ஏற்றுக்குவாங்க. சில நேரங்களில் என்ன அண்ணே பெரியாருலாம் சொல்லிட்டு இருக்கேன்னு என்ன வயசானவன் நினைக்கிறேன் அண்ணே அப்படிம்பார். அந்த மாதிரியும் கலாய்ப்பார் அவர்.
அது எத்தனை வயசானாலும் தன்னை காட்டிக்க மாட்டார். அவருக்கு 2 பெண்கள், பெண் குழந்தை தான். அவருடைய சாந்தின்னு அவர் மனைவி, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர் கவுண்டமணி. அதனால் அந்த குடும்பம் வந்து நல்லா கொஞ்சம் சிறப்பாக நல்லா, அதுக்கு பிறகு அவர் நல்லா சம்பாதிக்க ஆரம்பித்தவர், நல்லா கொஞ்சம் சிறப்பாக இது பண்ணார். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இடையில வந்து மஞ்சக்காமலை வந்துருச்சு. மஞ்சக்காமலை வந்து இடையில படுத்த பிறகு தான் அவர் கொஞ்சம் உணவு முறையெல்லாம் மாற்றுறாரு.
ஆமா சார். அப்ப கூட ரூமர்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம்
கவுண்டமணி வந்து காலமாயிட்டார் அப்படின்லாம் நிறையா வலைதளங்கள்ல போட்டிருந்தாங்க.
ஆமாம் வந்துருச்சு. அந்த நேரத்தில் வந்து இவர் கூட சங்கர் வந்து ஜென்டில் இதுக்கு கூப்பிட்டுருந்தார், ஜீன்ஸுக்கு. 40 நாள் 40 நாள் 40 நாள்லாம் வந்து அங்கே தங்க முடியாதுப்பா, அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டார். அப்புறம் தான் செந்தில் போனார். அதில் இவர் 40 நாள் கேட்டு போகலை. ஏன்னா அப்போ தான் இவருக்கு மஞ்சக்காமலை வந்தது. உணவு முறையை மாற்றிக்கிட்டார். உணவு முறையை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு என்ன சாப்பிட்றீங்கண்ணே அப்படின்னு கேட்டேன் ஒரு முறை. என்ன சாப்பிட்றது, நைட்டுக்கு 2 சப்பாத்தி போடுறாங்க, மத்தியானம் 2 இது சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாரு செழிப்போடு. அதான் கொஞ்சம் பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பார், மேரி பிஸ்கெட் மாதிரி. இந்தாங்க குமுதம் அப்படிம்பார். என் பேர் ஞாபகம் இருந்தாலும் மறந்துடுவார். இந்த மாதிரி சில நேரம் சொல்லுவார். அப்படி சாப்பிட்டுட்ருவோம். அதனால் வந்து அவருக்கு வந்து அதே சமயத்தில் அவருக்கு அசிஸ்டண்டாக இருக்கும்போது காதெல்லாம் பண விஷயத்தில் யாரும் இது பண்ண மாட்டார். எதுவுமே எந்த விஷயமானாலும் கூட பணம் கொடுத்துருவார்.
அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கே நிறைய அவர் அதாவது சினிமால வந்து டைரக்டர் கூட ஒரு ஆக்டர் வந்து நல்லா க்ளோஸா இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனா கவுண்டமணி சாரை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கூட நல்லா நட்பு ரீதியாக நிறைய இதுன்னு சொல்லியிருந்தாங்க சார்.
அதில் இருக்கார். உங்களுக்கு வந்து அவரே சொல்லுவார், இன்னைக்கு வர்ற அசிஸ்டன்ட்ஸ் டைரக்டர் இளம் இளம் ஆட்கள் வந்து நான் எப்படி பேசினா நல்லா இருக்கும்னு அவங்களே கரெக்டாக இது பண்ணிக்கிறாங்க, அந்த டைலாக்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவார். நான் ஒரு முறை ஒரு அவுடோரில் தான் சொன்னேன்ல, கிரிக்கெட் ஆடுற அந்த அந்த சமயத்தில் இவர் வந்தார், செல்வா, டைரக்டர் செல்வா வந்து சத்யா அதில் கார்த்திக் நடிச்சிட்ருக்கார். கார்த்திக்கிட்ட பேசிட்டார். அப்புறம் வந்து நானும் 2 பேரும் கவுண்டமணி நானும் உட்காந்துருக்கோம், சாப்பிட உட்கார போகிறோம். உட்காந்து தட்டு எடுத்துகிட்டு இருந்தோம், தட்டு வச்சிட்ருக்கோம். அப்போ 2 நாய் போச்சு, ஏதோ 18 பட்டியில் 2 பட்டி போகுது பாருங்க அப்படின்னாரு. இவர் வந்தார், செல்வா வந்தானே, கார்த்திக் ஓகே சொல்லிட்டாருன்னா, நீங்கள் ஓகேன்னா அவர் ஓகேன்ட்டார்னே. அதாவது கவுண்டமணி ஓகேன்னா அவர் கால் ஷீட் கொடுத்துட்றேன் அப்படின்றார்.
ஓ! கவுண்டமணிக்காக ஓகே சொன்ன ஹீரோஸும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கார்த்திக்கு பிரபு எல்லாம் அதுதான்.
ஆமா சார். அதாவது இப்ப ரஜினி சார், கமல் சாரோட கார்த்திக், பிரபு, சத்யராஜ் இவங்க 3 பேர்த்தோட ஹீரோஸோட கவுண்டமணி சாரோட காம்போ வந்து அதிக அளவு ரொம்ப பேசப்பட்டுச்சு சார். அதுக்கான காரணம்
ஏன்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கி டிஸ்ட்ரிபியூட்டர் இவங்கெல்லாம் கேட்பாங்க, கவுண்டமணி இருக்காரா, செந்தில் இருக்காரா, அதில் உதைக்கிறாரா, இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கேட்பாங்க. அவர் 2 பேர் வராங்களா, படம் பூரா வர்றாரா அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு பிஸ்னஸ் ஆகிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிவாளி பாண்டியன் ஒருத்தர் ஒரு படம் எடுத்தார். போண்டா இருப்பார்ல, அந்த போண்டா, அந்த தான் போண்டா தான் அதில் ஒரு சீன். அந்த போண்டாவில் குண்டு வச்சுருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பார்ல, அந்த போண்டாவில் குண்டு நிஜமாக வந்துடும். அந்த படத்தில் வந்து செந்திலும் 2 பேரும் சேர்ந்து தான் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஹீரோயின்னு ஹீரோ யாரோ ஒருத்தர் நடிச்சிருந்தார், சிவரஞ்சனி தான் ஹீரோ.
அந்த படத்தில் வந்து இவர் தான் அந்த படத்தை காப்பாற்றினார். அந்த படம் ஹீரோவுக்காக எவனும் கண்டுக்கவே இல்லை, இவர் தான் வச்சு தான் காப்பாற்றினார். நான் சொன்னேன், ஆனால் அந்த நல்ல படம் போயிருக்குண்ணா, அதை உங்களால் தான் போச்சு. ஆமாம், இந்த சேதுபதி ஐபிஎஸ் கூட நல்லா போச்சு, கருப்பன் தான் கெடுத்துட்டான் அப்படிம்பார். யார் அவர்? ஒவ்வொருத்தருக்கு ஒரு பேர் வச்சுருப்பார். ஒவ்வொருத்தரும் கரெக்டாக ஒரு பேர் வச்சுருவார்.
ஆனா அந்த பட்ட பெயர்கள் வைத்தனாலேயோ அந்த பெரிய ஹீரோஸ் கூட ஒரு சில கருத்து வேறுபாடு ஆயிருக்காது.
இல்லை, அது வந்து இவர் அதை பற்றி கேர் பண்ணிக்க மாட்டார். அதை நேரில் யாராக இருந்தாலும் சொல்லிடுவார். ஏன்னா அந்த காலத்தில் எம்ஆர் ராதா கிட்ட யாரும் எல்லோரும் எப்படி பயப்படுவாங்க, அடா டேய் என்னடா அப்படிம்பார், கணேசா அப்படிம்பார், டா ராமச்சந்திரா அப்படிம்பார், எம்ஜிஆர் ராமச்சந்திரா, இவர் கணேசா. எல்லோரையும் அந்த கலாய்ச்சி பேசுறதில்ல அவர் அன்றைக்கி மன்னன் அவர்கிட்ட பயப்படுவாங்க எல்லோருமே. அந்த ஒரு சீனியாரிட்டி அதே சமயத்தில் அவர் பயப்படுவாங்க. அதே மாதிரி இவர்கிட்ட வந்து கொஞ்சம் எல்லோருமே கொஞ்சம் பயந்து இது பண்ணுவாங்க. அந்த நாடகத்துலேருந்து வந்ததுனால கொஞ்சம் அந்த கவுண்டரிங் கரெக்டாக இருக்கும், எல்லா இடத்துலையும் அந்த பேச்சும் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு சில நேரங்களில் அவரே சொல்லியிருப்பார், உங்களுக்கு சொல்லியிருக்கார் ஒரு முறை, பிரபு சிவாஜி கணேசன் பையன்தான், நான் தான் காப்பாற்ற வேண்டியிருக்கு அப்படிம்பார். அதாவது நான் நடித்தா தான் அவருடைய படம் ஓடுங்கிற மாதிரி ஒரு அந்த காலகட்டத்தில் இருந்து உங்களுக்கு இப்போ சத்யாஜ் கூட பண்ண பல படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து நின்றாலே வந்து இந்த செமையாக போயிட்டு ரெண்டு பேருமே வந்து இந்த கோவை ஸ்லாங் பேசுவாங்க. அதில் ரெண்டு பேரும் கலாய்ப்பாங்க. ஒரு படத்தில் வந்து அப்போது அப்கமிங் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேருமே. அந்த டைரக்டர் என்ன பண்ணாருன்னா, ஒரு சீனுக்கு பிறகு என்ன சத்யராஜ் இந்த டைரக்டர் நம்மளை பற்றி தெரில போல் இருக்கு, நம்மளை சாகடிச்சிட்டாரு, நம்ம கேரக்டரே சாகடிச்சிட்டாரு, சரி படம் வந்தால் தெரியும்னே அப்படின்ட்டாங்க இவங்க. இவங்க படம் ரிலீஸ் ஆகும்போது டிஸ்ட்ரிபியூஷன்லாம் உட்காந்து பார்த்துருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் என்னங்க goundamani நடித்தா சத்யராஜ் நடித்தா அந்த படம் போகும், நீங்கள் அதுக்குள்ளே சாகடிச்சிட்டிங்களே அப்படின்னாராம் இந்த டிஸ்ட்ரிபியூட்டர். சாகடிச்சு இல்லை சார், அவங்க மாதிரி சின்ன கேரக்டர் அவருக்கு தானே காமெடி, அவர் காமெடி இப்போ தேவையில்லைங்க, காமெடி அவங்க பண்ணால் நல்லா இருக்குங்க, ஏன் அதுக்குள்ளே சாகடிச்சிட்டிங்க அப்படின்னாராம். அதுக்கு பிறகு ஏன்பா சொல்லக்கூடாதாப்பா, நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்குன்னு தெரிஞ்சதை நான் கேரக்டரை வளர்த்துருப்பேனப்பா.
அப்ப அந்த படத்தோட ரிசல்ட்ட முன்பே அவரை கணிச்சு goundamani.
கணிச்சு வச்சுருக்காங்க அவங்க. சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது அதை கவனிச்சிருக்காங்க அவங்க. அப்புறம் தான் அந்த டைரக்டர் சொல்லி தெரிஞ்சிருந்தா நான் டெவலப் பண்ணியிருப்பேன்ப்பா, இந்த படமே சரியாக போகலப்பா இப்போ அப்படின்னாராம் அந்த டைரக்டர். யார்? ஜெகநாதன், டைரக்டர் ஜெகநாதன் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் தன்னை வந்து ஒரு இது பண்ணிக்குவார், உருவாக்கிடுவார். அந்த கேரக்டருக்கான தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஏ வீரப்பன் பண்ணுற அது எல்லாமே அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். உங்களுக்கு கரகாட்டக்காரன்லேயே எதுக்குடா இந்த 5, 10 வாங்குற இதுக்கெல்லாம் எதுக்குடா அப்படிம்பார். இந்த விளம்பரம், அந்த சினிமாக்காரன் தான் வேறு வேலை இல்லை, அவனுக்கு அவனே போஸ்டரை ஒட்டிக்கிறான், பிறந்த நாள் கொண்டாடுறான், எவனும் 33க்கு மேலே போக மாட்டேங்கிறான் அப்படிம்பார். அது நிஜமான கிண்டல். அது நிஜமான கிண்டல். ஏன்னா சத்திய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, 33 தான் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து வயசு போட மாட்டாங்க, பிறந்த நாள் அவ்வளோதான். எத்தனை வயசு? 30 அப்படிம்பாங்க.
5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு வயசு ஏறுற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம். ஒரு முறை சத்யா இவர் இப்போ சரத்குமாருக்கு ஒருத்தர் வந்து செல்வராஜன் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், ஹீரோன்னு ஏதோ ஒரு பத்திரிகையில் அவருக்கு வந்து இவர் சரத்குமாருக்கு 37வது பிறந்த நாள்னு போட்டார். எப்படி நீ போடலாம், 33 நான் சொல்லிகிட்டு இருக்கேன், நீ எப்படி 37ன்னு போடலாம் அப்படின்னு கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டார் அவர். அது அப்போ அது அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. இந்த நடிகர்களும் தனக்குத்தானே பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, 33க்கு மேலே எவனும் போக மாட்டேங்கிறான். இந்த மாதிரி நக்கல் அடிப்பார். நிஜமான நக்கல் அதெல்லாம். உங்களுக்கு அந்த ஹீரோ கூட வந்து ஹீரோவை அப்படியே நக்கல் அடிச்சுட்டே வருவார். உன் பேரன் இங்கே தான் அந்த இதில் மகுடம்னு தான் நினைக்கிறேன். உன் பேரன் தான் ஒரு ஒரு தூணுக்கு புடவை கட்டினா கூட அதை போய் போய் பார்ப்பானே பாரு. இன்னைக்கு வந்து ஒரு பேய் கூட ஒரு பொண்ணுக்கு வந்து நைட்டில் வந்து விவசாயம் கற்றுக் கொடுக்குறான். நைட்டில் யாரை விவசாயம் பற்றுவாங்களா? நைட்லையா? பேயெல்லாம் கிடையாது. உன் பையன் பேரனை கூட இல்லை, உன் பேரன் வந்து பேயை கூட லவ் பண்ணுவான் அப்படிம்பார், கிண்டல் அடிப்பார் இவருக்கு. இதை வந்து அவங்க சகிச்சுக்குவாங்க. ஏன்னா இவர் இருந்தால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம், அந்த படமும் பிஸ்னஸ் ஆகும் நினைப்பாங்க. அதனால் இவர் மேலே ஒரு யாரும் அந்த கோவிச்சுக்க மாட்டாங்க.
என்னதான் அந்த நகைச்சுவை திறமை வந்து அதிக அளவில் இருந்தாலுமே ஒரு நடிகருக்கு அப்படிங்கிறது வந்து குடும்ப சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் சார் அடுத்தடுத்த லெவல் போறதுக்கு.
ஆமாம்
அப்படி பார்க்கும்போது கவுண்டமணி சாருடைய குடும்பத்தை பத்தி பெருசா எங்கேயுமே வெளியே அவர் வந்து பேசினதோ இல்லோ ஏதோ இன்டர்வியூ எதுவுமே கொடுத்தது இல்ல.
ஆமாம்.
அவர் வந்து குடும்பத்தை வந்து என்னைக்குமே ரகசியமா மறைத்து வைத்தே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அது என்னென்னா அந்த ஒரு ஒரு ப்ரைவேசி போயிடும் அப்படின்னு தான். இவருடைய 2 படம் 2 பொண்ணுங்க. இப்போது உங்கள் கல்யாணம் பண்ணி பேரன் பேத்தியெல்லாம் வந்தாச்சு. இன்னாருன்னு சொல்லும்போது உங்களுக்கு இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது தெரியும். அது ப்ரைவேசி போயிடும் அப்படின்னு தான் அதை சொல்ல மாட்டாங்க. அவருக்கு வந்து அந்த பெருசாக அதை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு முறை நானே கேட்கும்போது, நீங்கள் நடிகனாகாமல் இருந்ததை என்ன பண்ணியிருப்பீங்கண்ணே அப்படின்னு. என்ன ஊரில் போய் மாடு மேய்ச்சிட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பேன், எங்கள் அப்பா விவசாயம், நான் தான் அதுதான், ஏதோ நடிக்க வந்து இப்போ உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னார். நடிக்க வந்தால் என்னை வந்து பேட்டி எடுக்கிறீங்க அவ்வளோதான், இல்லாட்டி விவசாயம் பண்ணிவிட்டு எங்கேயாச்சும் கிடப்பேன். அதான் அவருடைய இயல்பாக சொல்லியிருப்பார் அவர். இதை வந்து ஒரு விவசாயி மகன் அப்படின்னு சொல்லியிருப்பார். 16 வயதினிலே அவருக்கு டைட்டில் கார்டு போடும்போது ஒரு பாக்கியராஜ் சொல்கிறாரு, அவர் கவுண்டர்னு நினச்சிட்டு தான் இவர் டைட்டில் போட்டார் ரங்கராஜ். அப்புறம் தான் சொன்னேன், இல்லைங்க நான் கவுண்டர்னு நினச்சிட்டு கவுண்டர் மணின்னு போட்டேன், கவுண்டர் மணி அப்படின்னு போட்டேன். இல்லைங்க அவர் கவுண்டர் மணி, கவுண்டர் அடிப்பார் நாடகங்களில், கவுண்டர் கொடுப்பார், அதனால் கவுண்டர் மணி போடுங்கன்னு சொல்லி ரங்கராஜ் சொன்ன பிறகு தான் பாக்கியராஜ் வந்து goundamani அப்படின்னு போட்டாராம். அவர் பாக்கியராஜ் தான் அந்த படத்துக்கு கூப்பிட்டுட்டு வர்றாரு. அந்த படத்துக்கு இவரெல்லாம் ஏன் அவனை பார்த்தாலே நடிக்க ரொம்ப தெரியாது போல் இருக்கே, அவனை பார்த்தா ஒரு மாதிரியே இருக்கே அப்படின்னாரு பாரதி ராஜா. இல்லைண்ணே அந்த ஒரு நாடகங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய கவுண்டர்லாம். அப்படியா, சரி ஓகே அப்படின்னாரு. அப்புறம் அதில் வந்து அவருக்கு சம்பளம் என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு 500 ரூபா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஜினிக்கே அதில் 2500 தான் சம்பளம். அதில் 2000 ரூபா தான் கொடுத்தாங்க. இன்னும் 500 ரூபா தரல அவர் பாரதி ராஜா.
எப்படியோ சார், ஸ்டில் அவருடைய காமெடிஸ் வந்து நம்ம எல்லாருமே இப்ப வரைக்குமே யூடியூப் இந்த மாதிரி டிவியில பார்க்கும்போது என்ஜாய் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த அளவுக்கு அவருடைய கவுண்டர்கள் அமைஞ்சிருக்கு. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.